வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிச்சன் ஏரியாவில் ஃபஸ்ட் நாளே வந்து பார்த்திங்க அப்படின்னா Subiksha-க்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சமையல் செய்யறதுக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஸோ that சமையல் செய்யறதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. சுபிக்ஷா வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் டொமேட்டோ கட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி டொமேட்டோ கட் பண்ணிகிட்டே இருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் தெரியாமல் கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நைஃப் வந்து பட்டுறது. உடனே ரத்தம் வர ஆரம்பிக்குது. உடனே வாட்டர் சார் அங்கேயும் பக்கத்தில் தான் இருந்தார். பார்த்ததுக்கப்புறம் ஐயோ பார்த்து பார்த்து அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து கன்சோல் பண்ணாங்க. உடனே ரத்தம் அதிகமாக வரவே நேராக கை எப்படி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் கைட் பண்ணுறாங்க. லைக் கானா வினோத்தும் சரி அண்ட் then கமருதீனும் சரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க, இப்படியே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை பெட்டர் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாயில் கை வச்சுட்டு அதை வந்து அப்படியே சப்பிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அதை கெச்சப் மாதிரி நக்கி நக்கி பார்க்குறாங்க அந்த ரத்தத்தை. ஸோ அது வந்து எப்படி அவங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல இனிஷியலாக. அப்புறம் இப்படியே வச்சுட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வாயில் வச்சுக்கோங்க, அதுவே பெட்டர் சொல்யூஷன் தான், நம்ம சலைவாவே வந்து ஒரு மருந்து தான், நீங்கள் வாயில் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க கமருதீன். அதுக்கப்புறம் சுபியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது கொஞ்ச நேரம் அப்படியே வாயில வச்சுக்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வந்து இது ஸ்டோர் ரூமோட பெல் அடிக்குது. அடித்த உடனே லைக் அங்கேருந்து லைக் பேண்டேஜ் வந்து வருது. பட் சுபிக்ஷா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இது ஒரு சின்ன காயம் மாதிரி தான் தெரியுது, பட் ரத்தம் வந்து அப்படியே வந்துகிட்டே இருந்தது ஃபஸ்ட்டு, இப்போ வந்து வரல, சின்ன காயமாக இருந்திருக்கு, I am able to handle it without bandage அப்படின்ற மாதிரி thank you Bigg Boss அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்க்கு thank you சொல்கிறாங்க. பட் நடுவில் வந்து சபரி கலாய்ச்சிட்டு போயிடுறாரு. ச இந்த பொண்ணு ஏமாத்துது பாருங்கள் பிக் பாஸ், மஞ்சள் வச்சுட்டு இந்த மாதிரி வேலை செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஃபன்னாகவும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அது அந்த பர்டிகுலர் அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.